அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரமாதங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அஹ், நம்ம ரேவதி கழுத்துல வந்து எப்படியாவது நம்மளோட ஃப்ரெண்டை தான் தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து அவர் ஃப்ரெண்டை வந்து கூட்டிட்டு வந்திருக்காரு. அதை தான் இப்ப நம்ம ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ், நம்ம பரமேஸ்வரி பாட்டி, மயில், ராஜராஜன் எல்லாருமே வந்து நம்ம கார்த்திக் தான் ரேவதி கழுத்துல தாலி கட்டணும், அப்பதான் அந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரும் அப்படின்னு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா நம்ம கார்த்திக்கு வந்து கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து அவரோட மனைவி நேமத்துலதான் இன்னும் இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா அதனாலதான் அஹ், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப ரேவதி கழுத்துல வந்து இவர் தான் தாலி கட்ட போறாரு, இவர் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு அஹ், கூட்டியாந்து நிறுத்தின உடனே நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கு வந்து பயங்கர கோவம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மயில்கிட்ட சொல்றாங்க, அஹ், என்னடா இவன் இப்படி இன்னொருத்தனை கூட்டு வந்து தாலி கட்ட சொல்றான், நம்ம இவன் தாலி கட்டுவான்னு பார்த்தா இப்படி ஆகுதே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயில் சொல்றாரு, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க பாட்டி, கார்த்திக்கு தான் ரேவதி கழுத்துல தாலி கட்டுவாரு, நான் பாத்துக்கிட்டேன் அதை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட ஃப்ரெண்டை வந்து அஹ், நம்ம மயில் வந்து கூட்டு போறாரு. வாங்க உங்களுக்கு பொண்ணை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஹ், நம்ம ரேவதியை கூட்டிட்டு வராம அஹ், துர்காவை கூட்டிட்டு வராரு. இந்த மாதிரி நம்ம டிரைவர் ராஜாவோட ஃப்ரெண்ட் வந்து உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே அதாவது பாத்தீங்கன்னா அஹ், இப்ப நம்ம கார்த்திகோட ஃப்ரெண்டுக்கும் துர்காவுக்கும் அஹ், அப்படியே லவ் வர மாதிரி செட் பண்ணி வச்சிருந்தாரு நம்ம மயில். அது வந்து சூப்பரா இருக்கு. ஏன்னா எப்படினாலும் கடைசி நேரத்துல ரேவதி கழுத்துல நம்ம கார்த்திகை தான் தாலி கட்ட வைக்க போறாரு நம்ம மயில் வந்து. அது வந்து சூப்பரா பிளான் போடுறாரு நம்ம மயில். நம்ம மயிலோட நடிப்பு வந்து செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, பரபரப்பா போயிட்டு இருக்கும். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.